இந்திய தேர்தல் ஆணையம் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தும் போது சீமான் மக்களை பார்த்து வாக்களிக்காதீர்கள் என்று கூறுவதை பற்றிய நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
உண்மைங்க, தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய அளவுல நூறு சதவீத வாக்கை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போராடுறாங்க. பல லட்சம் பல கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. அதனுடைய நோட்டா வந்ததுக்கு காரணமே அதுதான். யாரையும் எனக்கு பிடிக்கல, அதனால வீட்டுல இருக்கேன்னு சொல்றவங்கள கூட எடுத்துட்டு வந்து நோட்டால பதிவு பண்ணுங்க, யாருக்கு உங்கள் எங்களுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை அப்படின்றது தான் நோட்டா, நோட்டால போடுங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல வெளிநாட்டுல சில நாட்டுகள்ல வாக்களிக்கலைன்னா சில பல உரிமைகள் பெற வேண்டிய சலுகைகள் கூட மறுக்கப்படுது, தரமாட்டாங்க அரசாங்கம். அந்த அளவுக்கு வாக்குரிமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிற பிரச்சாரத்துல இந்த சீமான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன், அவர் அரசியல்வாதியும் கிடையாது, அரசியல்வாதியா இருக்கவும் தகுதி இல்லை, ஒரு தலைவனாக இருக்கும் இருப்பதற்கும் தலைவன் இல்லை, தகுதி இல்லை. அதே சமயத்தில் அவர் போய் தமிழினத்தினுடைய தலைவர்ன்றத மானக்கேடு வெக்கக்கேடு. அவர் என்ன சொல்றாரு, பச இளைஞர்களை பார்த்து, நீ ஓட்டு போட்டு என்ன கிழிக்க போற, ஒன்னும் ஆக போறது இல்ல, சா கோட்டை அடிச்சுட்டு படுன்னு சொல்றாரு. குடி பசங்களை குடிக்காத, நல்ல விதமா வாழு, அது வந்து உன்னுடைய சமுதாயத்துல உன் பேருக்கு கேடு கேடு விளைவிக்கும்னு சொல்றதை விட்டுட்டு குடிச்சிட்டு கோட்டை அடிச்சுட்டு போ, படுத்துட்டு ஓட்டு போட போகாத, நீ ஓட்டு போடுறதுல ஒண்ணும் கிழிய போறது இல்லைன்னு சொல்ற தலைவரை உலகத்துல எதெல்லாம் பார்க்க முடியுமா? இந்த குப்பைக்கு முப்பது லட்சம் ஓட்டு. ஏன்னா இந்த குப்பை போலயே அந்த குப்பை முப்பது லட்சம். எட்டு கோடி மக்கள் கொண்ட தமிழகத்துல ஒரு முப்பது லட்சம் பேரு, எட்டு கோடிக்கு முப்பது லட்சம்னா என்ன அர்த்தம்? மூணு சதவீதம் நாலு சதவீதம், லெசர் தென் ஃபைவ் பர்சன்ட். நாற்பது லட்சம்னா கூட அஞ்சு சதவீதம் தான். மூணு விழுக்காடு நாலு விழுக்காடு அந்த சமூக விரோதிகள் போல இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பெருசா பேசி மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல இருக்காரு மூன்றாம் இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு தவறுதலா பெரிய பெரிய ஊடகங்களே சில சமயத்துல அதை தவறு பண்ணிடுறாங்க, பெரிய பெரிய பத்திரிகையாளர்களே அந்த தவறு பண்ணிடுறாங்க. மூணு சதவீதம் நாலு சதவீதம் சார் எட்டு கோடி மக்கள்ல அது இருக்கும். எப்பேற்பட்ட தலைவன் பாருங்க, இவன் தலைவனா? அந்த பத்திரிகையாளரை கேட்கிறேன், அந்த நிறுவனத்தை அந்த பத்திரிகை மீடியாவை கேட்கிறேன், என்ன சொல்றாரு? ஓட்டு போட்டா போடுங்க, போடா போனா ஓட்டு போட்டா போடுங்கன்னு கூட சொல்லல, ஓட்டு போட்டு என்ன கிழிக்க போறீங்க, குவார்டர் படுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா போய் சினிமா பாருங்க. அப்போ டக்குன்னு அந்த போதையவே நினைச்சாரு போல இருக்கு. தமிழ்நாட்டுல தேர்தல் அறிக்கை அங்கிருந்து சினிமா தேட்டர் திறந்திருக்காங்க, உடனே ஞானோதயம் வந்துருச்சு. வேணா சினிமா வந்து ஆந்திரால போய் பாருங்க, கர்நாடகா பெங்களூர்ல போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு வழி கொடுக்குறாரு. சரக்கடிக்க சொல்றதும் தப்பு, ஓட்டு போடாதுன்னு சொல்றது சட்ட விரோதம். நியாயப்படி பார்த்தா எலெக்ஷன் கமிஷன் தானாக முன் வந்து அவர் மேல வழக்கு பதிவு செய்யலாம்.
ஏன்னா ஒரு ஓட்டு போடாதன்னு ஒரு சொல்ற தலைவனுடைய கட்சி எப்படி அங்கீகாரம் கொடுக்க முடியும்? மூட்டை பூச்சி விற்கிற கடையில மூட்டை பூச்சி மருந்து இருந்தா என்ன பண்றது? தலைவரே சொல்றான், இத்தகைய கேவலமான ஒரு நபரை அந்த பாரிசாலன் தம்பி, சின்ன தம்பி, சின்னவர், அவர் சின்ன பையன், நல்ல தமிழ் பேசுறாரு, நல்ல தமிழ் உணர்ச்சி. அந்த வயசுல எல்லாம் ஒரு வெள்ளை நிறம் கொண்ட நபர். இவர் சொல்லியிருக்காரு, சீமான் வெள்ளை நிறம் ஞாபகம் வருது, நான் வெள்ளையா பிறந்திருந்தா பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டு இருப்பேன் எப்பயும், நான் வெள்ளையா பிறந்தா நான் எப்படியோ சிஎம் ஆயிட்டு இருப்பேன், நான் வெள்ளையா பிறந்தா எப்படியோ ஜெயிச்சுட்டு இருப்பேன். இந்த வடிவேல ஏதோ ஒரு படத்தை சொல்லலாம், வெள்ளையா இருக்கவனா போய் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி என்ன இது? நிறத்துக்கு என்ன சம்பந்தம்? நிறத்துக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? அதே மாதிரி அந்த தம்பி வந்து பால்வழி மூஞ்சி பாரிசாலன், நல்ல பண்பாளர், சின்ன பையன், இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் கூட இருக்காது. அவருடைய தமிழ் ஆர்வத்தை வெளிக்காட்டணும், அதுக்கு ஒரு வழி தேவை, அவருக்கு வடிகால் தேவை. அதை இவரை பயன்படுத்துறது தவறு. சீமான் வந்து is unfit to be a Tamil தேசியவாதி, is unfit to be a politician. அவன் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி பாலியல் குற்றவாளி, மீண்டும் மீண்டும் சொல்ல முடியும், ஒரு மோசடி பேர் வழி. இதோட நான் என்ன சொல்ல முடியும்? எல்லாமே அவங்க நண்பர்கள் வந்து சொல்றாங்களா இல்லையா? அவங்களுடைய கூட இருந்தவங்க அத்தனை பேர் வெளியே வந்து சொல்றாங்களா இல்லையா? முத்துக்குமரன் சார், முத்துக்குமார் வந்து தமிழ் தமிழ் தேசியத்தினுடைய தலைவனை போல கருதப்படுகின்ற நபர். அவருடைய மனைவியை கறந்துட்டாங்க, அதுல போட்டி கேவலம். கேட்டா விதவைக்கு விதவைக்கு ஒரு கோடி மக்கள், நூத்தி நாற்பது கோடி மக்களை எங்கேயாவது போய் நீ விதவைக்கு வாழ்க்கை கொடு. உன்னுடைய தமிழ் தேச த தந்தையாக தலைவனாக கருதப்படும் இறப்புல அவன் மனைவி வந்து உனக்கு தாயை போன்றவன், அதுக்கு ரெண்டு பேரும் போட்டி. கேவலமா இல்ல? நைட்டு போய் தொந்தரவு பண்ண வரான் சீமான் அந்த விதவை தாய் கிட்ட. அவங்க அப்பா என்ன பண்ணாரு? காளிமுத்து இவங்கிட்ட கொடுக்கறது அவருக்கு இப்ப அவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு அந்த சமயத்துல வயசானவங்க கிட்ட கொடுக்கறத விட இந்த சின்ன பையனை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? துரைமுருகன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரா. இதெல்லாம் எங்களுக்கு என்ன பக்கத்து வீட்டுல இருக்குமா, ஏத்த வீட்டுல இருக்குமா, அவங்க குடும்பத்துல ஒருத்தரா? அவங்க சொல்ல கேட்டதை நம்ம சொல்றோம். இப்ப கலைஞரை பத்தி அவர் திட்டுறாருல, சக்கரை எறும்பு சாப்பிட்டுச்சு, கோழி வந்து எலி கட்சிச்சு, இதெல்லாம் இவர் பக்கத்துல இருந்தா பார்த்தாரு. அவர் சொல்ல கேள்வி. விஞ்ஞான முறை திருடெல்லாம் இவர் இவர் பக்கத்துல இருந்தா அவர் பார்த்தாரு. சொல்ல கேள்வி, படித்த விஷயம். அதே மாதிரிதான் நாங்களும் சொல்ல சொன்னதை கேட்கின்றோம். சொல்றது யாரு? கூட இருக்கிறவங்க. அவருடைய சமாதியை எடுத்துட்டீங்களா? படுபாருங்களா? சமாதியை தூக்கிட்டீங்க.
அவனுடைய சமாதி ஆறுக்கு ஆறு பத்துக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட் என்ன ஆயிட போகுது உங்களுக்கு? அவன் சமாதியை தூக்கிட்டீங்க. இதுதான் உங்க தமிழ் தேசியத்தினுடைய லட்சணம். பாரிசாலனுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், தமிழ் தேசியம் தமிழ் தேசியன்றீங்க, திமுக கிட்ட போய் அடகு வச்சவர் இன்னைக்கு விமர்சனம் பண்றாருல்ல, கலைஞரை போய் திருடுன்னு சொல்றாரு, ஊழல்வாதி சொல்றாரு, நான் பிற வேற என்ன சொல்லுவாங்கன்னு கேக்குறாரு. அதெல்லாம் அந்த நக்கல் அடிக்க தெரியுது இல்ல. அந்த திராவிட கட்சி கிட்ட தான் விஜயலட்சுமியுடைய சிசு கொலைக்கு கைது பண்ணுவாங்கன்னு தெரிஞ்ச உடனே காங்கிரசுடன் உடன்பாடு வைக்கலன்னா என்னுடைய கட்சி அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு இருக்க திராவிட கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறேன்னாரு. ஒன்னு சொல்றேன், இனிமே ஊரை ஏமாத்தாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கும் மாநில கட்சிகள் அத்தனையும் தமிழ் தேசிய கட்சிகள் தான். தமிழ் மொழிக்கு எதிர்த்து ஏதாவது ஒரு கட்சி இங்க கட்சி பண்ண முடியுமா? தமிழர்களுக்கு எதிர்த்து கட்சி பண்ண முடியுமா? தயவு செஞ்சு யோசனை பண்ணும். அத்தனை தமிழர்களும் அத்தனை தமிழக மக்களும் தெலுங்கு நாட்டுல போய் தெலுங்குற மீறி தெலுங்கு தேசத்தை மீறி எல்லாம் பேச முடியுமா? கன்னடத்துல போய் கன்னடத்தை தாண்டி கன்னட மக்களுக்கு எதிர்ப்பா எதனா செய்ய முடியுமா? ராஜஸ்தான்ல போய் ஹிந்தி மக்களுக்கு எதிர்ப்பா ஒரு கட்சியை நடத்த முடியுமா? தேசிய கட்சி நடத்துவான். ஏன்னா அது தாய் உள்ளம். அத்தனை மாநிலத்துக்கும் அவங்க பார்க்கணும். இங்க கொடுத்தா அங்க கொஞ்சம் குறையும்னா அங்க இங்க இருந்து அங்க எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நிலை யாருக்கு இல்ல, மாநில கட்சிகளுக்கு இல்ல. தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழகத்தில் இருக்கும் மற்ற அனைத்து இந்தியாவுக்கு அனைத்து மாநிலத்திற்கும் அந்தந்த மொழிதான் அந்தந்த கட்சியினுடைய தேசிய தேசிய கட்சிகள். இங்க தமிழ் தேசியம் அத்தனை கட்சியும், அங்க தெலுங்கு தேசியம், அங்க கன்னட தேசியம், அங்க ராஜஸ்தான் ஹிந்தி தேசியம், அனைத்தும் கலந்ததுதான் ஒரு இந்தியா. அதனால தமிழ் தேசியத்துக்கு இவன் தான் ஒற்றை மன்னன்னு முடிசூட்டுறதுனாலதான் உங்களுக்கு பிரச்சனை. வேற யாரும் உங்களுக்கு தெரியல. தமிழ் தேசியத்தை நடத்துவது வேற யாரும் உங்களுக்கு தெரியல. அதனால இல்லாத ஊருக்கு ஃபிராடுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்றீங்க. ரெண்டரை லட்சம் ரூபாங்க வாடகை. இங்கிலீஷ் கான்வென்ட்ல படிக்க வச்சா கூட பரவாயில்ல, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் படிக்க வச்சிருக்காரு. எத்தனை லட்ச லட்சமா குட்டி. ஆனா விக்னேஷ் சின்ன பையன் அவன். தயவு செஞ்சு அவன் முகத்தை யூடியூப்ல போய் பாருங்க, கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா வரும் அவன் முகம். அந்த பையனுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கும்? அனிதா மாதிரிங்க சின்ன பையன். அவன் என்ன பண்ணிட்டான், இவரு ஏற்றி விட்டதுல தற்கொலை. அந்த மாதிரி பல இளைஞர்கள் தற்கொலை வாழ வாழ்கின்ற ஒரு கொலை கொடூரங்க வந்தாலு. நாங்கெல்லாம் உள்ள பொருள்னா இந்நேரம் பத்து ரயில் ஆறு மாசம் ஒண்ணு மூணு மாசம் ஒண்ணு போட்டு தள்ளி நினைவேந்தல் பண்ணி உருவ உரிச்சு உசுப்பேத்தி விட்டு தம் நாம் தமிழரை எங்கேயோ கொண்டு போயிட்டு இருப்பான். அதான் அரசன் அன்றை கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் தெய்வம் நின்று கொண்டிருக்கு. ஆனால் தயவு செய்து நீங்கள் அனைவரும் அவர் பேச்ச புறந்தள்ளுங்க, கோட்டரெல்லாம் அடிக்காதீங்க, தமிழ் வெளி மாநிலத்துல போய் சினிமா பார்க்கணும்னு சொல்றதை ஏற்காதீங்க. தயவு செய்து உங்களுடைய வாக்கை போய் செலுத்துங்க. உங்களை யாருக்கும் பிடிக்கலையா, நீங்க நினைக்கிற தமிழ் தேசியம் இல்லையா, போய் நோட்டாக போடுங்க. ஆனா தமிழ் தேசியத்தின் மீது கொண்ட பற்றின் காரணமாக இதை இவன் தான் தமிழ் தேசிய ஆள் மாதிரி நினைக்காது. அத்தனை கட்சியும் வைகோ தமிழுக்கு ஏத்து அவர் அரசியல் பண்ணுவாரா? நினைச்சு பார்க்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணுவாரா? எடப்பாடி பண்ணுவாரா? திமுக பண்ணுமா? கொஞ்சம் சிந்திங்க. யாரும் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ்நாட்டுல கட்சியை நடத்திக்கிட்டு தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் எதிர்ப்பு அரசியல் பண்ணுவது வாய்ப்பே இல்லை. விஷத்தை ஒரு ஒரு பலவிதமான உணவு இருக்கும் போது அத்தனை உணவையும் தள்ளி வச்சுட்டு விஷத்தை யாருன்னா சாப்பிடுவாங்களா? அது தற்கொலைக்கு சமம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிர்ப்பா செய்யறது தற்கொலைக்கு சமன்றது யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியாம இருக்கும்? ஒரு லட்சம் போஸ்டிங் இருக்கு, ஒரு லட்சம் பதவிகள் இருக்கு உதாரணத்திற்கு. அதுல தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு தமிழர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. அவங்க எப்படி தமிழ் தேசியம் இல்லாம போவோம்? ஒரே ஒரு தலைவர் வந்து ஏதோ ஒரு ஜென்மத்துல தெலுங்கரா இருந்தாரு, மலையாளியா இருந்தாருன்னா இப்ப என்ன, இப்போ அதிமுக ஃபவுண்டர் யாரு? மலையாளின்னு சொல்லுவீங்க. இப்ப ஒரு நாலு மாதம் கலந்து எடப்பாடி வந்துட்டார், அவரும் தமிழ் தேசியம் தானே, அவரை போய் ஆதரிங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தேர்ட் கிரேடு ஃபோர்த் கிரேடு நான்காம் தர மூன்றாம் தர தலைவரா அவங்கெல்லாம் தயவு செஞ்சு சிந்திங்க. இவருடைய தாய் யாரு? மலையாளி. இவருடைய மனைவி யாரு? சிவனுடைய மனைவி தெலுங்கர். அந்த கட்சியினுடைய பேர் மாத்துவார் பாருங்க, நாம் தமிழர் தெலுங்கர் கட்சி. தயவு செஞ்சு உணர்ந்து செயல்படுங்க. அவங்க மனைவி கொடுக்கிற கட்டளையில தான் கட்சியே நடக்குது. அப்ப நம்ம நாம் தமிழர் கட்சி எதுக்கு? நாம் தெலுங்கர் கட்சின்னு மாத்துங்க, நாம் தமிழர் தெலுங்கர் கட்சி. அதனால தயவு செஞ்சு இளைஞர்களே ஒருபோதும் பகல்குடி சீமானுடைய பேச்சை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுங்க. போய் எல்லாரும் வாக்க போடுங்க, சிந்திச்சு போடுங்க. உங்களுக்கு யாருமே சரி பண்ணலன்னு நீங்க உங்க மனசு பட்டதுன்னா நோட்டாக்காவது வாக்களிங்க. இதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய அந்த இளைஞர்களுடைய இளைஞர்களிடம் நான் வைக்கும் வேண்டுகோள்.